Hindu சமய அறநிலையத்துறையின் சார்பில் புதிய திட்டப் பணிகளுக்கான கட்டுமான பணிகளை தொடங்கி வைத்து முடிவுற்ற பணிகளை திறந்து வைக்க வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இந்து சமய அறநிலையத்துறை திருக்கோயில்களின் வளர்ச்சிக்கும் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி வழங்கிடும் வகையிலும் பல்வேறு புதிய திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது. அந்த வகையில் ரூபாய் நூற்றி இருபத்தி ஓரு கோடியே நாற்பத்தி மூணு லட்சம் மதிப்பீட்டில் பதினாறு திருக்கோயில்களில் ஐந்து நிலை ராஜகோபுரம், திருக்குளம் திருப்பணி, புதிய திருமண மண்டபங்கள், பக்தர்கள் தங்கும் விடுதி, பல்நோக்கு மண்டபங்கள், மகளிர் கலைக்கல்லூரி கட்டடம், பள்ளி வகுப்பறை கட்டடங்கள் உள்ளிட்ட இருபத்தி நான்கு புதிய திட்டப்பணிகள் மற்றும் ஒரு உதவி ஆணையர் அலுவலக கட்டடத்திற்கு அடிக்கல் நாட்டி ஐம்பது கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் செலவில் ஏழு திருக்கோயில்களில் பொது தரிசன முறை வரிசை, அர்ச்சகர் மற்றும் பணியாளர் குடியிருப்புகள், கலையரங்கம், முடிகாணிக்கை மண்டபம், பல்நோக்கு வளாகங்கள், மருத்துவ மையம், மலைப்பாதை சீரமைத்தல், பெரியாழ்வார் திருவரசு மேம்பாடு மற்றும் கோட்டை சுவர் கட்டுதல் உள்ளிட்ட பதினைந்து முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்து சிறப்பிக்க உள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை துறையின் சார்பில் நான் அன்போடு வரவேற்கின்றேன். மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ள மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களையும், காணொலி வாயிலாக கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு மீன்வளம் மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அவர்களையும், மரியாதைக்குரிய தலைமை செயலாளர் அவர்களையும், காணொலி வாயிலாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய திண்டுக்கல் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர்களையும், இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர், கூடுதல் ஆணையர் உள்ளிட்ட அறநிலையத்துறை அலுவலர்களையும் அன்போடு நான் வரவேற்கின்றேன். இந்து சமய அறநிலையத்துறையின் புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
திராவிட மாடல் நாயகன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் ஆட்சியின் கீழ் சிறப்பாக செயல்பட்டு வரும் இந்து சமய அறநிலையத்துறையின் அடுத்த மைல்கல்லாக பல்வேறு திருக்கோயில்களில் புதியதாக அடிக்கல் நாட்டப்பட்ட மற்றும் தொடக்க விழா செய்யப்பட்ட பணிகளின் தொகுப்பு. ரூபாய் முப்பத்தி நான்கு புள்ளி ஆறு ஐந்து கோடி மதிப்பீட்டில் எழும்பூர், திருப்போரூர் மற்றும் வேளிமலையில் புதிய திருமண மண்டபம் கட்டும் பணி. ரூபாய் இருபத்தி இரண்டு கோடி மதிப்பீட்டில் ஒட்டன்சத்திரத்தில் மகளிர் கலைக்கல்லூரி கட்டும் பணி. ரூபாய் பத்தொன்பது புள்ளி ஐந்து இரண்டு கோடி மதிப்பீட்டில் சிறுவாபுரி, திருவெண்காடு மற்றும் கொல்லிமலையில் பக்தர்களுக்கு அடிப்படை வசதிகள் அமைக்கும் பணி. கோவில் பதாகையில் ரூபாய் பதிமூன்று புள்ளி இரண்டு கோடி மதிப்பீட்டில் பசுக்கள் காப்பகம் அமைக்கும் பணி. ரூபாய் ஒன்பது புள்ளி நான்கு ஒன்பது கோடி மதிப்பீட்டில் நாமக்கல் மற்றும் வீரபாண்டியில் பணியாளர் குடியிருப்பு கட்டும் பணி. ரூபாய் ஆறு புள்ளி ஒன்று நான்கு கோடி மதிப்பீட்டில் சென்னை பூங்கா நகர் மற்றும் ராயப்பேட்டையில் புதிய பல்நோக்கு வளாகங்கள் கட்டும் பணி. கோவையில் ரூபாய் இரண்டு புள்ளி இரண்டு எட்டு கோடி மதிப்பீட்டில் ஐந்து நிலை ராஜகோபுரம் கட்டும் பணி. ரூபாய் இரண்டு புள்ளி ஆறு நான்கு கோடி மதிப்பீட்டில் சுந்தரராஜா உயர்நிலைப் பள்ளிக்கு வகுப்பறைகள் கட்டும் பணி. கள்ளழகர் திருக்கோயிலில் கோட்டை சுவரை புனரமைக்கும் பணி. ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து ஒன்று கோடி மதிப்பீட்டில் திருவக்கரை திருக்குளம் திருப்பணி. ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து கோடி மதிப்பீட்டில் திருநெல்வேலி புதிய உதவி ஆணையர் அலுவலகம் கட்டும் பணி. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் ரூபாய் இருபது புள்ளி ஐந்து கோடி மதிப்பீட்டில் பொது தரிசன முறை வரிசை வளாகம், பக்தர்கள் ஓய்வெடுக்கும் அறை, புதிய நிர்வாக அலுவலக கட்டடம் மற்றும் புதிய கலையரங்கம். ரூபாய் பதிமூன்று புள்ளி ஐந்து ஐந்து கோடி மதிப்பீட்டில் மலைப்பாதையில் புதிய தார் சாலை அமைத்தல், திருவரசு மேம்படுத்தும் பணி மற்றும் கோட்டை சுவர் அமைக்கும் பணி. சென்னை பூங்கா நகரில் ரூபாய் ஆறு புள்ளி ஏழு ஐந்து கோடி மதிப்பீட்டில் பல்நோக்கு வளாகத்துடன் கூடிய அர்ச்சகர் குடியிருப்புகள். ரூபாய் மூன்று புள்ளி ஒன்பது ஐந்து கோடி மதிப்பீட்டில் தேவதானம் திருக்குளம் திருப்பணி. ரூபாய் இரண்டு புள்ளி ஒரு கோடி மதிப்பீட்டில் திருப்பூர் வாழைத்தோட்டத்து ஐயன் திருக்கோயிலில் கட்டப்பட்டுள்ள புதிய அர்ச்சகர் குடியிருப்பு. ரூபாய் ஒன்று புள்ளி ஒன்பது ஏழு கோடி மதிப்பீட்டில் பெருவளூர் கோட்டீஸ்வர சுவாமி திருக்கோயிலில் கட்டப்பட்டுள்ள புதிய திருமண மண்டபம். ரூபாய் ஒன்பது ஆறு கோடி மதிப்பீட்டில் பூண்டி வெள்ளியங்கிரி ஆண்டவர் திருக்கோயிலில் புதிய முடிக்காணிக்கை மண்டபம், மருத்துவ மையம் மற்றும் பொது சுகாதார வளாகம். தொடக்க விழா மற்றும் திறப்பு விழா திருப்பணிகளை துவக்கி வைத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
தற்போது திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவிப்பார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கம். நான் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் பேசுகிறேன். இந்து சமய அறநிலைத்துறை பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் நிர்வாகத்தின் கீழ் பழனியில் மூன்று கல்லூரிகள், இரண்டு பள்ளிகள் செயல்பட்டு வருகின்றன. நான்காவதாக தொடங்கப்பட்டுள்ள அருள்மிகு பழனியாண்டவர் மகளிர் கலை அறிவியல் கல்லூரிக்கு பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சாமி திருக்கோயில் நிர்வாகத்திற்கு உட்பட்ட ஒட்டன்சத்திரம் என்ற இடத்தில் சுமார் ஏழு புள்ளி எட்டு ஏக்கர் பரப்பில் இருபத்தி இரண்டு கோடி மதிப்பீட்டில் நிரந்தர கட்டடம் கட்டுவதற்கான பணிகளை இன்று காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தமைக்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு திண்டுக்கல் மாவட்ட பொதுமக்கள் சார்பிலும் கல்லூரி மாணவிகள் சார்பிலும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் மேலான அனுமதியோடு கல்லூரியில் முதலாம் ஆண்டு பயிலும் மாணவி கிருத்தியா அவர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவிப்பார்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு என் பணிவார்ந்த வணக்கம். என் பெயர் கிருத்திகா. நான் ஒட்டன்சத்திரம் அருள்மிகு பழனியாண்டவர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஃபர்ஸ்ட் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு இருக்கேன். எங்க பகுதி முழுக்க கிராமங்கள் தான். நாங்க காலேஜுக்கு போகணும் அப்படின்னா திண்டுக்கலுக்கோ இல்லைன்னா பழனிக்கோ தான் போய் படிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம அரசு வந்த பிறகு புதுசா எங்க ஏரியாலேயே மகளிருக்காக ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் கட்டி கொடுத்திருக்கீங்க. நாங்க காலையிலேயே சீக்கிரமா கிளம்பி வர்றதால எங்கனால சாப்பிட முடியாம இருந்துச்சு. அதனால பாடங்களை கவனிக்க முடியாம இருந்த எங்க கவலைய ஒரு அப்பாவா எங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்திருக்கீங்க. காலை உணவு திட்டத்தையும் அப்புறம் மதியத்தையும் கொண்டு வந்திருக்கீங்க. எங்க காலேஜ் ஒரு வாடகை கட்டடத்துலதான் இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ ஒட்டன்சத்திரத்துல லைப்ரரி, லேபு, பிளே கிரவுண்டுன்னு பிரம்மாண்டமான கல்லூரியா பல வசதிகளோட கட்டுவதற்கு முதலமைச்சர் ஐயா இன்று அடிக்கல் நாட்டி வச்சிருக்கீங்க. பெண்களுக்கு கல்விதான் முக்கியம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையும் நம்பிக்கையும் கொடுத்து, நீங்க இனி யாரையும் நம்ப வேண்டாம், உங்களை நீங்களே நம்புனா போதுங்கிற ஒரு தன்னம்பிக்கையும் கொடுத்து, ஒரு மகளுக்காக அப்பா என்னவெல்லாம் செய்வாரோ அதை எல்லாத்தையுமே குறையாம எங்களுக்காக செஞ்சுகிட்டு இருக்கீங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து எங்களுக்காக செய்து கொடுத்துட்டு இருக்க மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு எங்கள் கல்லூரி மாணவர்கள் அனைவரின் சவரின் சார்பிலும் என் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தற்போது திருச்செந்தூரிலிருந்து ஒரு முருக பக்தர் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவிப்பார்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடியேன் ஆறுமுகநேரிலிருந்து தெரிசை ஐயப்பன். இந்த ஆட்சி பொறுப்பேற்றவுடன் மிக நல்ல திட்டப்பணிகளை பக்தர்கள் நலன் கருதி அனைத்து மாநிலங்களை விட மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்று திருச்செந்தூரிலே பொது தரிசன முறை வளாகம் மிக சிறப்பாக அடிப்படை கட்டமைப்புடன் நடத்தப்பட்டு பொதுமக்கள், அதாவது பொது தரிசனத்து வரக்கூடிய அடியார்கள் அமர்ந்து சென்று இறைவனை வழிபட ஏதுவாக அமைந்துள்ளது. அடுத்ததாக கலையரங்கத்தை பார்க்கின்ற பொழுது விசாலமான கலையரங்கம், ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து தொலைநோக்கு பார்வையோடு செய்து தந்த தாயுள்ளம் படைத்த முதல் அவர்கள் முருக பக்தர்கள் சார்பாக பணிவோடு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றியுரை ஆணையர் அவர்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் நூற்றி இருபத்தொன்று கோடியே நாற்பத்தி மூணு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான இருபத்தி ஐந்து புதிய திட்டப்பணிகளின் கட்டுமான பணிகளை தொடங்கி வைத்து ஐம்பது கோடியே எழுபத்தொன்பது லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள பதினைந்து முடிவுற்ற திட்டப்பண திட்டப்பணிகளை திறந்து வைத்து சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பில் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துள்ள மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய சுற்றுலா பண்பாட்டு மற்றும் அறநிலையங்கள் துறை கூடுதல் தலைமை செயலாளர் அவர்களுக்கும், அரசு உயர் அலுவலர்களுக்கும் துறையின் சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.